வந்து அடுத்து பாலிட்டியில் வந்து தேர்ட் பார்ட் வந்து மத்திய மாநில அரசுகளோட உறவுகள். இது வந்து பகுதி 11, 12ல் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து மூன்று வகையான உறவுகள் இருக்கும். சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள்னு மூணு உறவுகள் இருக்கும். அதில் சட்டமன்ற உறவுகள்னு பார்த்தோம்னா, நடுவண் நாடாளுமன்றம் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றிருக்கு. இதுதான் இந்தியாவின் மாநிலங்களுக்கு மட்டுமல்லாமல் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்துமா. இந்திய அரசியலமைப்போட 7வது அட்டவணையில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையான அதிகார பகிர்வினை பற்றி சொல்லுதான் 7வது அட்டவணையில். அதில் தான் வந்து பட்டியல் வந்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூன்று வகையான பட்டியல் இருக்கும். அதில் மத்திய பட்டியலில் வந்து 97 அதிகாரம் 97உம், மாநில பட்டியலில் 66 பிரிவும், பொது பட்டியலில் 47 பிரிவும் வந்து இருந்திருக்கும். இதில் வந்து நடுவண் அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றும் பிரத்யேக அதிகாரத்தை வந்து நாடாளுமன்றம் பெற்றிருக்குமா. அதே மாதிரி மாநில அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றும் பிரத்யேக அதிகாரத்தை மாநில சட்டமன்றம் பெற்றிருக்கும். நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் பொது பட்டியலில் உள்ள துறைகள் மீது சட்டம் இயற்றும் அதிகாரங்களை வந்து பெற்றிருக்கும். ஆனால் நடுவண் அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பொது பட்டியலில் உள்ள துறையை குறித்து சட்டம் இயற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா நடுவண் அரசு இயற்றும் சட்டம் தான் இறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அதிகார பகிர்வு அப்படிங்கிறது மத்திய பட்டியலில் வந்து 100 துறைகள் இருக்குது, மாநில பட்டியலில் 61 துறைகள் இருக்குது. ரெண்டுக்கும் பொதுவான துறை பட்டியலில் வந்து 52 துறைகள் வந்து இருக்குது. இது வந்து 1976ஆம் ஆண்டு நடந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகள் வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றிருக்காங்க. அது என்னென்ன துறைகள்னா, ஃபஸ்ட்டு கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இதெல்லாம் வந்து இந்த அஞ்சு துறைகளை வந்து சேர்த்துருக்காங்க. நிர்வாக உறவுகள் பார்த்தோம்னா அதோட ஆர்டிக்கல் வந்து 256லேருந்து 263 வரை ஒரு மாநில அரசோட நிர்வாக அதிகாரம்ங்கிறது அதோட சொந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் இருக்குது மற்றும் அம்மாநிலத்தில் மட்டுமே தனக்கான சட்டம் இயற்றும் தகுதியையும் பெற்றிருக்கு. அதே வேளையில் நடுவண் அரசு பிரத்யேக நிர்வாக அதிகாரம் பெற்றிருக்கு. அது என்னன்னா, நாடாளுமன்றம் தொடர்பான விஷயங்களில் சட்டம் இயற்ற சிறப்பு அதிகாரம், மாநில அரசுகள் செய்து கொள்ளும் உடன்படிக்கை, ஒப்பந்தங்கள் அங்கீகரிப்பதும் இதெல்லாம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி உறவுன்னு பார்த்தோன்னா, நிதி உறவு வந்து அரசியலமைப்பு சட்ட பகுதி 12ல் வந்து ஆர்டிகல் வந்து 268லேருந்து 293 வரை உள்ள பிரிவு வந்து நடுவண மாநில அரசுகளோட நிதி சார்ந்த உறவுகளை பற்றி சொல்லுது.
இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணால் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பல வகையான வரிகளை வந்து விதிக்க அதிகாரங்களை பெற்றிருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 280 வந்து என்னென்னா, குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு பரிந்துரையின் அடிப்படையில் நடுவண அரசால் சில வரிகள் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு நடுவண அரசாலும் மாநில அரசாலும் பகிர்ந்து கொள்ளப்படும். அதான் இப்போ நடுவண அரசு மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க மறைந்த முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் 1983இல் வந்து சர்க்காரியா கமிட்டியை வந்து நியமிச்சிருப்பாங்க. அந்த குழு வந்து 247 பரிந்துரைகள் பண்ணியிருப்பாங்க. அதில் 180 பரிந்துரைகளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செயல்படுத்தியிருக்கும். 1969இல் நடுவண மத்திய மாநில அரசுகளோட உறவு குறித்து முழுவதுமாக ஆராய தமிழ்நாடு அரசு வந்து தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையில் மூவர் குழு வந்து நியமிச்சிருப்பாங்க. அடுத்து அலுவலக மொழிகள். அலுவலக மொழிகள் வந்து பகுதி 17 ஆர்டிக்கிள் வந்து 243லேருந்து 351 வரை சொல்லியிருப்பாங்க. இதில் மொத்தம் 14 மொழிகள் அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து 22 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு மொழிக்குழு போட்டது வந்து 1955, 56இல் வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. 63இல் வந்து அலுவலக மொழி சட்டம் வந்து போட்டிருப்பாங்க. 2004இல் இந்திய அரசு செம்மொழிகள் அப்படிங்கிற புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானம் பண்ணி 6 மொழிகளை வந்து செம்மொழி தகுதியை பெற்றிருக்குன்னு சொல்லுவாங்க. தமிழ் வந்து 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடமும் 2008, மலையாளம் 2013, ஒடிஷா வந்து 2014. இப்போ அவசர கால ஏற்பாடுகள்னு பார்த்தா இது 3 இருக்கும். தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி சார்ந்த நெருக்கடின்னு. இப்போ தேசிய நெருக்கடினா 352 ஆர்டிக்கல். இது எப்போ போடுவாங்கன்னா, போர், வெளிநாட்டில் ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி அல்லது உடனடியான ஆபத்து ஏதாச்சும் வந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா அச்சுறுத்தல் காரணமாக இந்தியாவோட பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் வந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழே அவசர நிலையை அறிவிப்பாராம். இது வந்து போர் அல்லது வெளிநாட்டின் ஆக்கிரமிப்பு காரணமாக அவசர நிலை வந்து அறிவிச்சிருப்பாங்க. இதை வந்து வெளிப்புற அவசர நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது ஆயுதமேந்திய கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது அது வந்து உள்நாட்டு அவசர நிலை கிளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அவசர நிலைகள் வந்து எப்பப்போ போட்டிருக்காங்கன்னா 1962, 71, 75இல் வந்து நம்ம இந்தியாவில் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி மாநில நெருக்கடி நிலை வந்து 356 ஆர்டிக்கல். இது வந்து ஒரு மாநிலத்தில் மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் போது அரசியலமைப்பு விதிகளுக்கேற்ப ஆளுநர் வந்து அளிப்பார்.
இதில் வந்து 356 வந்து மாநில அவசர நிலைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து சட்டப்பிரிவு 352இன் படி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை என்று சான்றளித்தாலும் மட்டுமே ஓராண்டை தாண்டியும் தொடர முடியுமா. அதிகபட்சமாக அவசர நிலையோட காலம் 3 ஆண்டுகள் இருக்க முடியும். மாநிலமானது குடியரசுத் தலைவர் சார்பாக ஆளுநரால் நிர்வகிக்கப்படும் அப்போதைக்குன்னா. இந்தியாவில் முதன் முதலாக 1951இல் பஞ்சாப் மாநிலத்தில் தான் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நிதி நெருக்கடி 360. நிதிநிலையோட தன்மை வந்து இந்தியாவில் கடன் தன்மை மற்றும் இந்தியாவோட பகுதிகளோட ஆபத்தில் இருந்தால் அரசியலமைப்பு சட்டம் 360ஐ பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் வந்து நிதி சார்ந்த அவசர நிலையை வந்து பிறப்பிக்கலாம். இது வந்து மத்திய மாநில அரசுகள் ஊழியர்களோட எந்த வகுப்பினராக இருந்தாலும் அவங்களோட ஊதியம் வந்து ஊதியம் ப்ளஸ் படிகள் வந்து குறைக்கப்படும். உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிகள் உட்பட அனைவரோட ஊதியமும் குடியரசுத் தலைவரோட ஒரு ஆணையின் மூலமாக குறைக்கப்படும். இந்த மாதிரியான அவசர நிலை இதுவரை இந்தியாவில் வந்து போடலை. அதுக்கடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இது வந்து பகுதி 20ல் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆர்டிக்கல் வந்து 368. இதை வந்து அமெண்ட்மெண்ட் என்னும் சொல் வந்து மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறு மாறுதல் அப்படிங்கிறத வந்து குறிக்குதான். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் ஏற்படும் வழிமுறைகள் என்னென்னா, நாடாளுமன்றத்தோட இரு அவைகளிலும் அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா அறிமுகப்படுத்தணும். நாடாளுமன்றத்தோட ஒவ்வொரு அவையிலும் அவையோட ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் மற்றும் அவைக்கு வந்து வாக்களித்தவர்களில் 3ல் 2 பங்குக்கு குறையாமல் மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டும்தான் குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக அனுப்ப விடுவாங்க. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததுக்கு பின்னாடி மசோதா திருத்தப்பட்ட சொற்களோட அரசியலமைப்பில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நாடாளுமன்றத்தால் மட்டும்தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும். மாநில சட்டமன்றத்தால் அரசியலமைப்பில் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் வந்து கொண்டு வர முடியாது. அரசியலமைப்பு சட்ட திருத்த வகைகள். அரசியலமைப்போட 368வது சட்டப்பிரிவு வந்து 3 வகையான அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை வந்து செய்ய வழிவகுக்குது. என்னென்னா, நாடாளுமன்றத்தோட சாதாரண அறுதி பெரும்பான்மை, நாடாளுமன்றத்தோட சிறப்பு அறுதி பெரும்பான்மை, நாடாளுமன்றத்தோட சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களோட ஒப்புதல்களை பெறுதலாம். இது 3 வழியாக தான் சட்ட திருத்தம் பண்ணுறாங்க. அரசியலமைப்போட 42வது சட்ட திருத்தம் வந்து சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2000ல் வந்து இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி MN Venkatachaliah தலைமையில் அரசியலமைப்பு சட்டம் செயல்பாட்டிற்காக தேசிய சீராய்வு ஆணையம் தான் வந்து அமைச்சிருப்பாங்க. அரசோட பல்வேறு நிலைகள், அவற்றிற்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய உச்சநீதிமன்றத்தோட முன்னாள் தலைமை நீதிபதி MM பூஞ்சி தலைமையில் ஏப்ரல் 2007ல் 3 பேர் உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணையத்தை வந்து அப்போதைய அரசு வந்து அமைச்சிருக்கும்.
புக் பேக் பார்த்தோன்னா, கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எதுனா, இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்தியாவின் அரசியலமைப்பு முகவுரை வந்து எத்தனை முறை திருத்திருக்காங்கன்னா ஒரு முறை. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்னா இயல்புரிமை மூலமாக. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க அப்படின்னா சொத்துரிமை. இதெல்லாம் வந்து அடிப்படை உரிமைகள். கீழ்காணும் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை அப்படின்னா என்னன்னா, பெற்றோர்களோட பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைக்கு செல்லுதல். பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டதுன்னா அரசியலமைப்பிற்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரோட ஆணையினால் வந்து நிறுத்தி வைக்க முடியும். நமது அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவில இருந்து எடுத்திருப்போம். எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும்னா ஆர்டிகல் 360. எந்த குழுக்கள் அல்லது ஆணையங்கள் நடுவன மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரைத்தது அப்படின்னா சர்க்காரியா மற்றும் ராஜமன்னார். முதன் முதலில் அரசியலமைப்பு அப்படிங்கிற கொள்கை வந்து அமெரிக்காவில் தோன்றியிருக்கும். அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆண்டு வந்து 1949 நவம்பர் 26. சட்டப்பிரிவு 32இல் குறிப்பிடப்பட்டுள்ள நீதி பேராணைகளோட எண்ணிக்கை வந்து 5. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் வந்து 4A பிரிவின் கீழே வந்து வழங்கப்பட்டிருக்கும். குடியுரிமை சட்டம் 1955 முகவுரை வந்து ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின்படி இது சேர்த்திருப்பாங்க. குறு அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது வந்து 42வது அரசியலமைப்பு சட்டத்திட்டம். செம்மொழி வந்து தமிழ். தேசிய அவசர நிலை வந்து 1962.